வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் வீட்டின் முன்பு என்ன செடி வளர்த்தால் அது நன்மை தரும் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். நம் வீட்டிற்கு முன்பு சிகப்பு அல்லது நீல நிறத்தில் பூக்கும் செடி கொடிகளை நாம் வளர்க்கக்கூடாது. மஞ்சள் நிறத்தில் பூக்கும் சொர்ணப்பட்டி என்கின்ற இந்த மரத்தை நடுங்கள். மங்களகரமாகவும் வீடு விளங்கவும் என்கிறது வாஸ்து சாஸ்திரம். இந்த மரத்தை நாம் நடும் பொழுது சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஓம் சக்தி நாராயணி அத்ரி அத்தரி சங்கரி கௌரி ஷடாக்ஷி சங்கரயுதி நீலி கபாலி எண்டொலி சூலி பாலை கிளந்தி பருவதன் குமாரி பருவவதாரி பச்சிலை தேவி பன்னங்கி கண்ணங்கி பனந்தி குணந்தி சிங்கவாகினி மங்கள மாந்தாங்கு. இந்த ஸ்லோகத்தை நாம் சொல்லியவாறே இந்த மரத்தை நம் வீட்டின் முன்பு நட்டி வைத்தால் அனைத்து விதமான மங்களகரமான விஷயங்கள் நம் வீட்டில் நடைபெறும். நன்றி.